என் அன்புக்குரிய தேவனுடைய ஜனங்களே, உங்களை எல்லாரையும் பார்ப்பது எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? இன்றைக்கும் கர்த்தர் தம்முடைய வசனத்தினால் உங்களை நிரப்புவாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் வாசிக்க போகிற, தியானிக்க போகிற வேத வசனம் ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இது ஆபிரகாமுக்கு தேவன் பேசுகிற வசனம். ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். இந்த வசனத்தை எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே உங்களுக்கென்று எடுத்துக்கொள்ளுங்கள். எப்பொழுது வேதம் வாசிக்கும் பொழுது ஆபிரகாமுக்கு ஆண்டவர் பேசினார் என்று நினைக்காதீங்க. இதை உங்களுக்கென்று எடுத்துக்கொள்ளுங்க, உங்க கூட பேசுகிற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து பேசுகிறார். மகனே, மகளே, உங்கள் பேரை சொல்லி அழைத்து நீ பயப்படாதே. எவ்வளவு பயம் அந்த உலகத்தில் எனக்கு, என்னென்னலாம் பயம், என்ன நடக்க போகுதோ. எனக்கு தினமும் இமெயிலில் அநேகர் தங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அனுப்புவாங்க. பரிதாபமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும், என்ன நடக்க போகுதோ என்று ஒரு கவலையோடு எழுதுவாங்க. அப்படிப்பட்ட உலகம், பொல்லாத உலகம். பிசாசு இருளில் இருக்க பண்ணுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த கஷ்டங்களை கொண்டு வந்து போடுகிறது பிசாசு, இருளில் இருக்க பண்ணுகிறான். ஆனாலும் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நீ பயப்படாதே. என்ன அருமையான வார்த்தை பார்த்தீங்க, உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார். நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். மனுஷன் சொன்னால் இன்னைக்கு சொல்லுவாங்க, வேற விதமாக நடந்து கொள்ளுவான். நேற்று சொன்னேன், இன்னைக்கு அப்படி இல்லைன்றுவாங்க. அதுதான் மனுஷனுடைய வார்த்தை. ஆனால் இது தேவன் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை. உங்களை பார்த்து சொல்லுகிற, உங்க ஒவ்வொருவரையும் பார்த்து, கண்ணீரில் இருக்கிற என் அருமையான பிள்ளைகளே, திகைத்து தடுமாறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, என்ன நடக்க போகுதோ என்று கவலையோடு இருக்கிற என் அருமையான பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தராகிய நான் உனக்கு மகா பெரிய கேடகம், மகா பெரிய பலனுமாக இருக்கிறேன். என்ன ஆச்சரியம் பாருங்க, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை ஆபிரகாம் பெற்றுக்கொண்டான். அவனுடைய வாழ்க்கையை நீங்கள் வேதத்தில் வாசித்து பார்ப்பீர்களானால் எவ்வளவு ஆசீர்வாதம், எவ்வளவு அற்புதமான காரியங்களை கர்த்தர் செய்திருக்கிறார் பாருங்க. 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் தாவீது சொல்லுகிறான், நீர் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்புமாய் இருக்கிறீர். தாவீது அனுபவித்து பேசுகிறான். 23ஆம் சங்கீதத்தில் சொல்லுகிறான், கர்த்தர் என் மேய்ப்பர். எவ்வளவு சந்தோஷம். இன்னைக்கு உங்கள் மேய்ப்பராக இருக்கிறாரா? உங்கள் குடும்பத்தை தலைவராக இருக்கிறாரா? ஒவ்வொருத்தரும் அவரை பற்றி கொண்டிருக்கிறீர்களா? என் கருமையானவர்களே, ஆபிரகாம், தாவீது, தானியேல், யோபு என்ற பக்தன் எல்லாம் கர்த்தரை பற்றி கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு இருக்குமானால் அவர் எப்படி இருப்பார்? உங்களுக்கு கேடகமாக மகா பெரிய பலனுமாய் இருப்பார்.
2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம், சங்கீதம் 18:30 இவைகள் என்ன வாசிக்கிறோம்? தம்மை நம்புகிற அனைவருக்கும் கர்த்தர் கேடகமாக இருக்கு. எவ்வளோ தூரம் ஆண்டவரை நம்புறீங்க பிரியமானவர்களே? இன்றைக்கு பலவிதமான கஷ்டத்தின் வழியில் போய்கொண்டிருக்கலாம், துக்கத்தின் வழியில் போய்கொண்டிருக்கலாம், பலவிதமான பொல்லாத மக்கள் மத்தியிலே திணறி கொண்டிருக்கலாம். என்ன நடக்க போகுது, இப்படிலாம் எங்கள் குடும்பத்தை, நாளைக்கு கல்யாணம் ஆக போகுது என் பிள்ளைக்கு, இன்றைக்கு இப்படியெல்லாம் குழப்பம் உண்டாக்கி கொண்டார்கள், கவலையோடு இருக்கிறீங்களா? ஆனால் இந்த வார்த்தையை பிடித்துக்கொள்ளும், கர்த்தர் உங்களுக்கு கேடகமாக இருக்கிறாரா? மகா பெரிய பலனுமாக இருக்கிறாரா? அப்படி இருக்கும் பொழுது பாருங்க எபேசியர் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டு பொல்லாங்கன பிசாசையும் அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவித்து போட்டு கிறிஸ்து அருளும் ஜெய வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளுங்க. ஜெய வாழ்க்கை கர்த்தர் கொடுக்கிறது, ஜெய வாழ்க்கை. இன்றைக்கு விசுவாசத்தோடு அதை பெற்றுக்கொள்ளுங்க. கொஞ்ச நேரத்தை கொடுத்ததில் நாம் எவ்வளோ காரியத்தை பேச வேண்டியதாக இருக்கிறது. அதை அப்படியே எடுத்துக்கொண்டு வார்த்தைகளை உங்களுக்கு என்று தியானித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ஜெபம் செய்வோமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் நீர் கேடகமாக பலனாக, தாவீதுக்கு இருந்தது போல, ஆபிரகாமுக்கு இருந்தது போல நீர் கேடகமாக மாறும் அப்பா. யார் யார் குடும்பங்களில் கஷ்டம் துன்ப பொல்லாத மக்களால் பிசாசினால் பாடுபடுகிறார்களோ, விசுவாசம் என்னும் கேடகத்தை கொடும் ஆண்டவரே, அவள் வெற்றி சிறந்தவளாய் மாறட்டும். இப்பொழுது அவருடைய பிரச்சனையெல்லாம் வெற்றியாய் மாறட்டும். உம்முடைய வல்லமுள்ள கேடகம், நீர் கேடகமாக அவர்கள் குடும்பத்திலே தங்கியிரும், வாழ்க்கையிலே தங்கியிரும். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு இதை பெற்றுக்கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
தவற விடாதீர்கள்.
इस मौके को मिस ना करें।
கலந்து கொள்ளபேடி.
ഇത് നഷ്ടപ്പെടുത്തരുത്.
மிஸ் செய்யகண்டி.
ஆம், இந்த 2025ஆம் வருடத்தில் நீங்கள் நிச்சயமாக தவறவிடக்கூடாத ஓர் கூட்டம்.
ஆண்டவர் எனக்கு சொன்னார், எப்படி நீங்கள் குழந்தையை பெற்றவுடன் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தீர்களோ அப்படியே உங்கள் பிள்ளைகள் நிமித்தம் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமா இருக்க போகிறீர்கள்.
The Lord said to me,
குழந்தைங்களை நினைச்சிட்டு வந்தேன். அதே மாதிரி குழந்தைகளுக்காகவே இன்னைக்கு ப்ரேயர் ரொம்ப பிளெஸ்ஸிங்காகவும் ஆசீர்வாதமாக இருந்துச்சு. பிரதர் இன்னைக்கு பண்ணது நம்ம இருதயத்தில் இருக்கிறது தான் அவர் பேசின மாதிரி ஆவியானவர் கிரியை செய்த மாதிரி இருந்தது.
ஆண்டவர் சொல்லுகிறார், திக்கற்றவர்களாய் போகும் உன் பிள்ளைகளை என்னிடம் ஒப்புவி.
But the Lord says, The Lord says, every children that goes directionless, place them into my hands.
அவர்களை உயிரோடே காப்பாற்றுவேன்.
I will make them to live and they will live.
அப்படி ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை இன்று முதல் ஆசீர்வதித்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார்.
எனக்கு 2008 மேரேஜ் ஆச்சு. 6 வருஷமாக குழந்தை இல்லை. 2013 இங்கே பிளெஸ்ஸிங் மீட்டிங்கை வந்து நான் ப்ரேயர் பண்ணேன். ப்ரேயர் பண்ணி பொறுத்தோட ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே எனக்கு குழந்தை கொடுத்தா நான் இந்த பிளெஸ்ஸிங் மீட்டில் வந்து சாட்சி சொல்லுவேன்ட்டு. அப்புறம் ப்ரேயர் முடித்தோடனே ஐயாட்ட நானும் என் ஒய்ஃபும் தனித்தனியாக நின்று லைனில் நின்று ப்ரேயர் பண்ணோம். ப்ரேயர் பண்ணி அடுத்த அந்த நவம்பர் மாதமே ஒய்ஃப் கன்சீவ் ஆனாங்க. 2014 முதல் பையன் பிறந்தான். அப்புறம் ரெண்டாவது குழந்தை கேட்காம ரெண்டாவது பையனும் ஆண்டவர் கொடுத்தார்.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை 13ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு.
எனக்கு அன்பானவர்களே, ஜூலை 13ஆம் தேதி உங்களை அன்போடு நாங்கள் குடும்பமாக வரவேற்கிறோம். ஜூலை 13 எனக்கு விசேஷமான ஒரு நாள். கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணின நாள். நான் நம்புகிறேன் உங்க மேலேயும் கர்த்தர் ஆவியை ஊற்ற போகிறார். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் தாமே உங்களை நிரப்பி ஆசீர்வதித்து விடுதலையாக்கி அனுப்ப போகிறார்.
ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படி நாம் சேர்ந்து ஜெபிப்போம்.
ஆண்டவருடைய ஆவி உங்களுக்குள் வரும்போது அவரை போல் உங்களை மாற்றும்.
நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை 13ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு. இடம் டாக்டர் டிஜிஎஸ் dhinakaran மையம், காருண்யா நகர், கோயம்புத்தூர். கோயம்புத்தூரிலிருந்து பெதஸ்தா வந்து செல்ல காந்திபுரம் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயங்கும். வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து வருகிறவர்கள் தங்குமிடம் உள்ளிட்ட விவரங்களுக்கு 9487846601 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். குடும்பமாக பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு வாருங்கள்.
உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்.